Audio Jungle.
வண்டி வெளியில போகட்டும், வண்டி வெளியில போகட்டு. டைம் ஸ்டார்ட் நோட் பண்ணணும். வெயிட் பண்ணுங்க. மாடு வண்டி வெளியில போயிடட்டும். வண்டி வெளியில போனதுக்கு அப்புறம் டைம் ஸ்டார்ட் சொன்னதுக்கு அப்புறம் தான் உள்ள வீரர்கள் இறங்கணும்.
Okay, time start now.
Time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோச உரிச்சியைச் சேர்ந்த அழகர்சாமி அவர்களது காலை. அந்த காளையை எப்படியும் பிடித்து கட்டாயம் பரிசு வென்று செல்வோம், கொன்று செல்வோம் என்ற ஒரே நோக்கோடு மேல பூங்குடி களத்தி ஐயனார் துணையோடு அரசு நினைவாக புளியங்குடிப்பட்டி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஒரு காளையா, 9 வீரர்களா, கட்டுடன் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா? ஒரு காளையா, 9 கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பது மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். வாழை ஒரு ஆள் தான் பிடிக்கணும், ஒரு ஆள் விட்டு தான் அடுத்த வாழை பிடிக்கணும். மாட்டு முன்னாடி உட்காரக்கூடாது, கால் முட்டை. தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுமாறு வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள்.
ஓட ஓட தேகம் தேயாது, ஆட ஆட வேகம் குறையாத வீரர்களாக, நெஞ்சிருக்கும் தன்கையில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்களாக, நேருக்கு நேர் தீயாக, நிகருக்கு நிகர் பேயாக, உடல் சற்றும் தேயாமல் சுற்ற புகுந்த களம் புகழ் மணக்க இதோ ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மேல பூங்கடி களத்தி ஐயனார் துணையோடு அரசு நினைவாக புளியங்குடிப்பட்டி வீரர்கள் ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஹலோ, வீரர்களோட கவனத்திற்கு வேற டீம்ல இருந்து கலந்து விளையாடுற தகவல் சொல்லியிருக்காங்க. ஹலோ, இந்த 7ஆம் நம்பர் மட்டும் வெளில வாங்க, மத்த எல்லாரும் டீம் விளையாடுங்க. 7ஆம் நம்பர் மட்டும் வெளியில வாங்க, மத்த எல்லாரும் விளையாடுங்க, விளையாடுங்க, டீம் விளையாடுங்க. 7ஆம் நம்பர் மட்டும் வெளியில வாங்க, விழா கமிட்டிக்கு வாங்க. மத்த எல்லாரும் விளையாடுங்க. 7ஆம் நம்பர் மட்டும் இங்க கமிட்டிக்கு வாங்க. அப்படி இல்லைன்னா மாடு வெற்றின்னு அறிவிச்சிருவோம், பாத்துக்கோங்க. 7ஆம் நம்பர் மட்டும் இங்க வாங்க.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு உன்னை பின்தொடர, பதித்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிழுக்கு நீயே திமிரன ஆடுகின்ற காளையா காளை எருகளா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோச குறிச்சியைச் சேர்ந்த அழகர்சாமி அவர்களது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மேல பூங்குடி களத்தி ஐயனார் துணையோடு அரசு நினைவாக புளியங்குடிப்பட்டி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவகுமார் தெற்கு தாளம்பட்டி பொற்பனையான் டிராவல்ஸ் உரிமையாளர் சார்பாக 501 ரூபாய் சிறப்பு பரிசை வாரி வழங்கி உள்ளார், வாரி வழங்க உள்ளார் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஓட ஓட தேகம் தேயாது, ஆட ஆட வேகம் குறையாத வீரர்களாக, நெஞ்சிருக்கும் தங்கையில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்களாக, நேருக்கு நேர் தீயாக நிகருக்கு நிகர் பேயாக உடல் சற்றும் தேயாமல் சுற்ற புகுந்த களம் புகழ் மணக்க இதோ ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவேற்றது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் முடிவடைந்து விட்டதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
5 நிமிடங்கள் நிறைவேற்றது.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவடைந்தது என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசக்குறிச்சி சேர்ந்த அழகர்சாமி அவர்களது காளை. கோசக்குறிச்சிக்கென்றே ஒரு தனி சிறப்பு உண்டு. அந்த சிறப்பு சத்தத்தில் அச்சம் கொள்பவனே, அடிமனதில் திறன் கொள்பவனே, வீரனின் விருப்பத்திற்கே நிலை கொள்பவனே, நின்ற இடத்தில் திமிர் கொள்பவனே, திரண்ட கூட்டத்தில் திறமை கொண்டவனே, நடுக்களத்தில் ரசனை புரிந்தவனே, இதோ ஆடுகளத்தில் அனல் பறக்க புழுதி பறக்க ஆடிக்கொண்டிருக்க காளை திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசக்குறிச்சியை சேர்ந்த அழகர்சாமி அவர்களது காளை. அந்த காளையை எப்படியும் கட்டி தழுவோம், ஏறி தழுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் கள்ளத்தி ஐயனார் துணையோடு மேலப்பூங்குடி அரசு நினைவாக புளியங்குடிப்பட்டி வீரர்கள் இதோ.
கைதட்டுங்கள், சீட்டியடிகள், வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசகுறிச்சியைச் சேர்ந்த அழகர்சாமி அவர்களது காலை. அந்த காலையை எப்படியும் பிடித்து பரிசு வென்றே செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மேல பூங்குடி கலத்தி ஐயனார் துணையோடு அரசு நினைவாக புளியங்குடிப்பட்டி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போராட்டத்திலே வெற்றி பரிசை நிலைநாட்ட போவது மாட்டின் உரிமையாளர் பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி மாட்டின் உரிமையாளர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கைமேனி கூட்டத்தில் கை வீரர்களே.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே, வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு முன்னை பின்தொடர, பதித்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை உருக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிழுக்கு நீயே திமிரன ஆடுகின்ற காளையா கால எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்ன பாம்பை நாராக பிணைத்து
அண்ணா சப்ஸ்டியூட் உட்காருங்க, சப்ஸ்டியூட் வெளில வராங்க, உட்காருங்க, கீழே உட்காருங்க.
ஹலோ ஹலோ அண்ணா சப்ஸ்டியூட், அண்ணா சப்ஸ்டியூட், சப்ஸ்டியூட் கீழே உட்காருங்க. அண்ணா சப்ஸ்டியூட் எந்திரிச்சீங்கன்னா மாடு வெற்றின்னு அறிவிக்கப்படும். சப்ஸ்டியூட் எந்திரிக்காதீங்க, தண்ணி வேணும்னா விழா கமிட்டி எடுத்து கொடுப்பாங்க. சப்ஸ்டியூட் எந்திரிக்காதீங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசகுறிச்சியைச் சேர்ந்த அழகர் சாமி அவர்களது காலை.
அந்த காளையை எப்படியும் கட்டி தழுவோம், ஏறி தழுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் களத்தியங்கினார் துணையோடு மேலப்பூங்கொடி அரசு நினைவாக புளியங்குடிப்பட்டி வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
வடமஞ்சு விரட்டியில் 2017, 18, 19, 20, 21, 22, 23, 24 ஜாம்பவான் பட்டம் பெற்ற திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசகுறிச்சியைச் சேர்ந்த அழகர் சாமி அவர்களது காலை இதோ ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றது.
கைதட்டுங்கள் கைதட்டுங்கள், சீட்டியடிகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
அந்த காலையை எப்படி முடித்து பரிசு வென்றே தீர்வோமான ஒரே நோக்கோடு மேல பூங்கொடி களத்தி ஐயனார் துணையோடு அரசு நினைவாக புளியங்குடிப்பட்டி வீரர்கள் இதோ ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவடைந்தது என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்பட்டுக் கொள்கின்றோம். லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம், கடைசி 10 நிமிடங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா? ஒரு காளையா 9 வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஹலோ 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 ஹலோ. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக திருச்சி ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் சார்பாக 501, வடக்கிப்பட்டி மின்னல் மறை குரூப் வடக்கிப்பட்டி SR Ravi அண்ணன் வழங்கும் சிறப்பு பரிசு 501. மேலும் விழா கமிட்டி வழங்க இருக்கும் சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையும் வெல்வதற்கு திருச்சி மாவட்டம் கோசகுறிச்சியைச் சேர்ந்த அழகர்சாமி அவர்களது காளையா, சிவகங்கை மாவட்டம் களத்தி ஐயனார் துணையோடு மேலப்பூங்குடி அரசு நினைவாக புளியங்குடிப்பட்டி வீரர்களா எங்க பாத்துருவான்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வந்து வண்ணம் குமிந்துள்ளது.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
எங்க பாப்போம். கை நீட்டி கூட்டத்தில் கைதட்டும் ரசிகர்களே, ஆரவாரப்படுத்துங்கள், சீட்டியர்கள் கை தட்டுங்கள். சத்தத்தில் அச்சம் கொள்பவனே, அடி மனதில் திறன் கொள்பவனே, வீரனின் விருப்பத்திற்கு நிலை கொள்பவனே, திரண்ட இடத்தில் திறமை கொள்பவனே, திரண்ட கூட்டத்தில் திறமை கொள்பவனே, நடு களத்தில் ரசனை புரிந்தவதே.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
இதோ ஆடுகளத்தில் அலங்கரிப்பதற்காக.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் கோசகுறிச்சியைச் சேர்ந்த அழகர் சாமி அவர்களது காலை.
அந்த காளையை எதிர்கொண்டு ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மேல பூங்குடி கலத்தி ஐயனார் துணையோடு அரசு நினைவாக புளியங்குடிப்பட்டி வீரர்கள் வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரவேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள். பார்வையாளர்களே, உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நாட்டுவதற்காக ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோச உரிச்சியைச் சேர்ந்த அழகர் சாமி அவர்களது அழகான காளை.
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, கைதட்டுகள் சீக்கிரங்கள் ஆரவாரப்படுத்துங்கள்.
அந்த காளையை எதிர்கொள்வதற்காக களத்தில் ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மேல பூங்குடி களத்தி ஐயனார் துணையோடு அரசு நினைவாக புளியங்குடிப்பட்டி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் கொண்டு செல்வதற்கு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம், யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்,
கோசகுறிச்சிக்கென்றே ஒரு தனி சிறப்பு உண்டு. சத்தத்தில் அச்சம் கொள்பவனே, அடிமனதில் திறன் கொள்பவனே, வீரனின் விருப்பத்திற்கே நிலை கொள்பவனே, நின்ற இடத்தில் திமிர் கொள்பவனே, திரண்ட கூட்டத்தில் திறமை கொள்பவனே, நடுக்களத்தில் ரசனை புரிந்தவனே, இதோ ஆடுகளத்தில் அனல் பறக்க புழுதி பறக்க ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசகுறிச்சியைச் சேர்ந்த அழகர்சாமி அவர்களது காளை. அந்த காளையை எப்படியும் அடக்கி பரிசு தொகையை வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் களத்தி ஐயனார் துணையோடு மேலப்பூங்குடி அரசு நினைவாக புளியங்குடிப்பட்டி வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை வெல்வது காளையா காளையர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோச குறிச்சியைச் சேர்ந்த அழகர்சாமி அவர்களது காலை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மேல பூங்குடி கலத்தி ஐயனார் துணையோடு அரசு நினைவாக புளியங்குடிப்பட்டி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். முட்டும் காளையனை எட்ட நின்று பார்க்காமல் கொட்டுவது ரத்தமானாலும் சரி மோதி பார்ப்போம் என்று நம் தமிழனின் வீரத்தை நிலைநாட்டுவதற்காக லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம். மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு சரியாக 15 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது. கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
திமிர் கொண்டு திடம் கொண்டு திடலாடும் காளையா, மரம் கொண்டு மதி கொண்டு மார் தட்டிடும் வீரர்களா, கூர் கொண்டு கால் கொண்டு நாட்டின மாடும் காளையா, அருள் கொண்டு ஐயம் தவிர்த்து.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசகுறிச்சியைச் சேர்ந்த அழகர் சாமி அவர்களது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மேல பூங்குடி கழுத்தி ஐயனார் துணையோடு அரசு நினைவாக புளியங்குடி பட்டி வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். வடமஞ்சி விரட்டுகள் தனக்கென்று தனி முத்திரை வதித்த திருச்சி மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசகுறிச்சி அழகர் சாமி அவர்களது காலை 2017, 18, 19, 20, 21, 20. லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடங்கள்.
கைதட்டுங்கள், சீட்டியடிகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்,
வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ். சிட்டியடிய கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து, அதுவே ஆக்க மருந்து.
ஊக்கமருந்து கண்ணுக்கும் விருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டுவதற்கு திருச்சி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். லாஸ்ட் பார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடங்கள்.
கைதட்டுங்கள், சீட்டியடிகள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, கடைசி 3 நிமிடம்.
எங்க வாப்பா காலையினா இது இல்லையா கால, சிறப்பான கால.
லாஸ்ட் பார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடங்கள். ஓட ஓட தேகம் தேயாது, ஆட ஆட வேகம் குறையாத வீரர்களாக நெஞ்சிருக்கும் தங்கையில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்கள், நேருக்கு நேர் தீயாக நிகருக்கு நிகர் பேயாக உடல் சற்றும் தேயாமல் சுற்ற ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை. லாஸ்ட் பார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடங்கள். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒரு காளையா 9 வீரர்களா, கட்டுடன் மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா தந்த வீரமா? ஒரு காளையா 9 கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலங்கள் கடந்து விட்டன, நேரங்கள் நெருங்கி விட்டன. சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டுவதற்கு வீரர்களே. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் மணப்பாறை ஒன்றியம் கோசகுறிச்சியைச் சேர்ந்த அழகர் சாமி அவர்களது காலை. அந்த காளையை எப்படியும் பிடித்து சிவகங்கை நகருக்கு பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் கொண்டு செல்வோம், எடுத்து செல்வோம் என்ற ஒரே நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள். கடைசி ஒரு நிமிடம், லாஸ்ட் ஃபார் 1 மினிட், கடைசி ஒரு நிமிடங்கள். யார் என்று பொறுத்திருந்து பார்வோம்.
கை தட்டுங்கள் வீரர்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
எங்க பார்ப்போம் அந்த கடுமையான போராட்டத்திலே கை தட்டுங்கள்.
யார் என்று பொறுத்திருந்து சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
திருச்சி மாவட்டம் கோசகுறிச்சியைச் சேர்ந்த அழகர்சாமி அவர்கள் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
வட்டமிட்ட களத்திலே மண் வாசனை திறந்து வீசும் கட்டு வீசும் களத்திலே கற்றது மனம் களம் கண்ட வேங்கையாய் களத்திலே வெற்றி பெற்ற காலை சிவகங்கை மாவட்டம்.
திருச்சி மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே தனக்கென்று தனி புகழை நிலை நாட்டிட்ட திருச்சி மாவட்டம் மணப்பாறை.
குறி வச்சா எற விழணும்.